அண்ணே வணக்கம்.
சொல்லுங்க.
அண்ணே வணக்கம், நான் கரிகாலன் பேசுகிறேன்.
ஆ
அண்ணே வணக்கம், நான் கரிகாலன் பேசுகிறேன்.
கரிகாலன் எங்கேருந்து?
அண்ணா இல்லை, நான் ஐடி வேலைக்கோசரம் லேப்டாப் கொடுத்தீங்களா, அது என்கிட்ட தான் இருக்குது. நீ இல்லை இப்போ லேப்டாப் அன்றைக்கி ஒரு நாள் உங்கள் நானும் கண்ணதாசன் எல்லாரும் தான், நானும் கண்ணதாசன் வாங்கணும்.
ஆ தயவு செஞ்சு பேசாதீங்க தம்பி, தயவு செஞ்சு பேசாதீங்க.
இல்லை இல்லை இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா, நீங்கள் வந்து அதை திருடிட்டேன்னு சொல்லிட்டு போட்டு.
அவ்வளோதான், கட் பண்ணிட்டார். நான் வந்து வாழ்க்கையிலே நான் வந்து சந்தித்த ஒர்ஸ்டான ஒரு நபர்னா mansoor ali khan தான். லேப்டாப் கொடுத்துருக்காரு, நான் கொடுக்க மாட்டேன் சொல்லவே இல்லைங்க. நான் தான் சொல்கிறேன், லேப்டாப் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதை திருடணும்னு நீங்கள் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கீங்களே, அதை பகிரங்கமாக பொது வெளியில் ஒரு மன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்காத வரையும் அந்த லேப்டாப் தர முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நபர் உங்களுக்காக இத்தனை காலம் நாங்கள் உழைச்சோம், ஒரு 2 மாத காலம் முழுமையாக உங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்து கட்சியை வளர்த்து கொடுத்து உனக்காக 2 பொதுக்கூட்டங்கள் நடத்தி கொடுத்தவன் நான். கட்சியோடைய வேலை திட்டங்கள் இன்னைக்கு சபீர்னு ஒருத்தனை வந்து மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்கான். அவனை யார் இன்னைக்கு கட்சி இத்தனை நாள் அவன் என்ன போயிருந்தான்னா ஒண்ணுமே கிடையாது. அவன் ஒரு ஸ்டீல் அவனுடைய கடை வேலைகளை பார்த்துக்கிட்டு எப்பயாவது ஆஃபீஸுக்கு வந்து உனக்கு ஜால்ரா தட்டிட்டு போறத தவிர்த்துட்டு என்ன பண்ணான்,
கட்சியில் இருக்குன்னா நீங்கள் ஒரு கருத்து சொன்னீங்கன்னா அதை ஏற்க மாட்டார் அவர்.
ஏற்க மாட்டார்.
என்ன பதில் சொல்லுவார்?
அதாவது ரெண்டாவது விடயம் உண்மையை சொல்லிட்டுனா, mansoor ali khan முழுக்க முழுக்க மதத்தின் அடிப்படையில் வேலை செய்கிறார். மத அடிப்படையிலான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை வெளியில வந்து நான் மதம் பார்க்க மாட்டேன்னு மேடைகளை முழங்கிட்டு போறாரு. ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளோ மத வெறி உள்ள நபராக தான் இருந்துகிட்டு இருக்காரு. பொதுவாகவே எந்த ஒரு நிர்வாகிகளோடையும் கலந்து பேசி எந்த ஒரு முடிவும் எடுக்கல. தேவையில்லாத பேச்சுக்களை அதிகமாக ஊடகங்களில் பேசுறதோ தேவையற்ற அறிக்கைகளை வெளியிடுறதுமா அவர் வந்து தொடர்ச்சியாக அவர் ஒரு அதாவது கட்சிங்கிற பேரில் ஒரு காமெடி ஷோ தான் டெய்லி நடத்திக்கிட்டு இருந்தார். பொதுவாக அவருடைய அறிக்கைகள் எல்லாமே நகைச்சுவையாக தான் இருக்கும். கட்சியை விட்டு நாங்கள் வெளியே வரல, கட்சியிலிருந்து அவரை நீக்கி இருக்கோம். அதுக்கு ஒரே காரணம் கட்சியோடைய நடவடிக்கைகளில் மன்சூர் அலிகானுடைய செயல்பாடுகள் ரொம்ப மோசமானதாக இருந்தது.
2 நாட்களுக்கு முன்பு வந்து ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டிருந்தார். உங்களுக்கும் மன்சூர் அலிகானுக்கு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கணும். என்ன மாதிரி பிரச்சனை, எதனால நீங்கள் கட்சியை விட்டு முதல்ல வெளியே வந்தீங்க, அதை முதல்ல சொல்லுங்க.
இந்த கட்சியை விட்டு நாங்கள் வெளியே வரல, கட்சியிலிருந்து அவரை நீக்கி இருக்கோம். அதுக்கு ஒரே காரணம் கட்சியோடைய நடவடிக்கைகளில் மன்சூர் அலிகானுடைய செயல்பாடுகள் ரொம்ப மோசமானதாக இருந்தது. பொதுவாகவே எந்த ஒரு நிர்வாகிகளோடையும் கலந்து பேசி எந்த ஒரு முடிவும் எடுக்கலை. தேவையில்லாத பேச்சுக்களை அதிகமாக ஊடகங்களில் பேசுகிறதோ தேவையற்ற அறிக்கைகளை வெளியிடுறதுமா அவர் வந்து தொடர்ச்சியாக அவர் ஒரு அதாவது கட்சிங்கிற பேரில் ஒரு காமெடி ஷோ தான் டெய்லி நடத்திக்கிட்டு இருந்தார். பொதுவாக அவருடைய அறிக்கைகள் எல்லாமே நகைச்சுவையாக தான் இருக்கும். அதில் வந்து நாங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து பேச வேண்டிய நேரத்தில் அவர் தன்னுடைய நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார். ரெண்டாவது, நிர்வாகிகளை யாரையுமே வந்து மதிக்கக்கூடிய நபராக இல்லை. ஒருமையில் பல முறை பேசியிருக்காரு. இதை நான் பல ஊடகங்களையும் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர் மீதான நடவடிக்கை எடுக்க வேண்டியது இருந்தது. அதனால் நீக்கியிருக்கும்.
என்ன கருத்து வேறுபாடுனா என்ன மாதிரி கருத்து வேறுபாடு?
அதான் சொல்கிறேன் இல்லைங்க, ஒரு கட்சிங்கிறது எல்லாருடைய கூட்டு செயல்பாடு தான். இன்னைக்கு எல்லாருமே அவர் அறிக்கையாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. mansoor ali khan மட்டும்தான் ஒரு நபராக தான் அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
அடுத்த கட்ட நபர்கள் யாரையும் தெரியல. கட்சிங்கிற கூட்டு நடவடிக்கை. மன்சூர் அலிகான் மட்டும் போயிட்டு எல்லாரையும் சேர்த்துற முடியாது, மன்சூர் அலிகான் மட்டும் கட்சியை வளர்த்துற முடியாது. அந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோடு அவர் இது வரைக்கும் எதையுமே கலந்து பேசுன்ற எந்த ஒரு முடிவுகளையும் நிர்வாகிகளை கலந்து எடுக்கவே இல்லை. அப்ப இது எப்படி இவர் வந்து நாளைக்கு வந்து மக்களுக்கான வேலை செய்வார் நம்ப முடியுது? இது பெரிய முரண்பாடு தான். கூட இருக்கிறவங்கள ஒழுங்கா வச்சுக்காதவன் அடுத்தவங்களுக்காக வேலை செஞ்சு விடுறது ஏமாற்று வேலை.
இப்போ நீங்கள் கட்சியில் இருக்குன்னா நீங்கள் ஒரு கருத்து சொன்னீங்கன்னா அதை ஏற்க மாட்டார் அவர்.
ஏற்க மாட்டார்.
என்ன பதில் சொல்லுவார்?
அதாவது ரெண்டாவது விடயம் உண்மையை சொல்லிட்டுங்களா, மன்சூர் அலிகான் முழுக்க முழுக்க மதத்தின் அடிப்படையில் வேலை செய்கிறார். மத அடிப்படையிலான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை வெளியில வந்து நான் மதம் பார்க்க மாட்டேன்னு மேடைகளை முழங்கிட்டு போறாரு. ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளோ மத வெறி உள்ள நபராக தான் இருந்துகிட்டு இருக்காரு. அதனால தான் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு அவருடைய மதம் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது மட்டும் அதுக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மற்றபடி மன்சூர் அலிகான் வந்து நான் வந்து வாழ்க்கையிலே நான் வந்து சந்தித்த ஒர்ஸ்டான ஒரு நபர்னா மன்சூர் அலிகான் தான். எவ்வளோ தலைவர்களை சந்திச்சிருக்கேன்.
இப்போ செய்தி கூட நீங்கள் பார்த்துருந்தோம், லேப்டாப் கொடுங்க அப்படின்னு சொல்லி மாதிரி ஃபோன் மிரட்டல் வந்து அது என்ன நடந்தது?
லேப்டாப் கொடுத்துருக்காரு, நான் கொடுக்க மாட்டேன் சொல்லவே இல்லைங்க. நான் தான் சொல்றேன், லேப்டாப் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதை திருடணும்னு நீங்கள் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கீங்களே, அதை பகிரங்கமாக பொது வெளியில ஒரு மன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்காத வரையும் அந்த லேப்டாப் தர முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நபர் உங்களுக்காக இத்தனை காலம் நாங்கள் உழைச்சோம், ஒரு 2 மாத காலம் முழுமையாக உங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்து கட்சியை வளர்த்து கொடுத்து உனக்காக 2 பொதுக்கூட்டங்கள் நடத்தி கொடுத்தவன் நான். கட்சியோடைய வேலை திட்டங்கள் இன்னைக்கு சபீர்னு ஒருத்தனை வந்து மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்கான். அவனை யார் இன்னைக்கு கட்சி இத்தனை நாள் அவன் என்ன போயிருந்தான்னா ஒன்றுமே கிடையாது. அவன் ஒரு ஸ்டீல் அவனுடைய கடை வேலைகளை பார்த்துக்கிட்டு எப்பயாவது ஆஃபீஸுக்கு வந்து உனக்கு ஜால்ரா தட்டிட்டு போகிறத தவிர்த்து என்ன பண்ணான்? எந்த இடத்துல வந்து ஷபீர் அகமது வந்து வேலை செஞ்சிருக்கான்? நீ அப்போ உன் மதத்தின் அடிப்படையில் ஷபீர் அகமது விட்டு பேசிக்கிட்டு இருக்க. இப்போ நாங்கள் வந்து பேசினா மதவாதின்னு சொல்ற. அப்போ நீ இஸ்லாமிய மதத்தின் அடிப்படையில் தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், லேப்டாப் என்பது கட்சியின் செயல்பாடுக்காக நீ கொடுத்தது தான். நான் எத்தனையுமே மறுக்கவே இல்லை. நாங்கள் வந்து லேப்டாப் கொடுக்கல எல்லாம் சொல்லவே மாட்டேன். உண்மையாகவே அவருடைய மகனுடைய லேப்டாப் அவர் கொடுத்தாரு. அவருடைய மகன் ஷேர்ஷா பயன்படுத்துகிற லேப்டாப்பை அவர் கொடுத்தாரு. அது கட்சியோட IT wing வந்து இந்த தினந்தோறும் இப்போ டிசைன் பண்ணி போடக்கூடிய இந்த லெட்டர் பேட் வேலைகள், மற்ற ஃபேஸ்புக், ட்விட்டர் இதெல்லாம் பயன்படுத்துறதுக்காக கட்சியோட இணையதள பொறுப்பாளரான கரிகாலனுக்கு கொடுத்தாரு. நேற்று கரிகாலன் ஃபோன் பண்ணுறாரு. அந்த ஃபோன் காலை உடனடியாக அவர் கட் பண்ணுறாரு. ஏன் கட் பண்ணி வைக்கிறீங்க? கரிகாலன் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி தகவல் கேட்குற, ஃபோன் அடிக்கிறேன், நீங்கள் எப்படி லேப்டாப் திருடன்னு சொல்கிறீங்கன்ட்டு ஃபோன் அடித்து கேட்குறாரு. நீங்கள் உடனடியாக வைப்பா ஃபோன் வைப்பான்னு ஏன் கட் பண்ணுறீங்க? அப்போ இதுல இருந்து யார் திருடன்றது நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க.
சரி தோழர்.
இதுதான் எங்களுடைய இதாக இருக்குது. நீங்கள் லேப்டாப் நாங்கள் தர தயாராக இருக்கோம், ஆனால் பொது வெளியில் நீங்கள் மன்னிப்பு கேட்காத வரைக்கும் அது நடக்காது.
அது பதிவு இருக்குங்களா?
ஒரே நிமிஷம்.
அண்ணே வணக்கம்.
சொல்லுங்க.
அண்ணே வணக்கம், நான் கரிகாலன் பேசுகிறேன்.
ஆ
அண்ணே வணக்கம், நான் கரிகாலன் பேசுகிறேன்.
கரிகாலன் எங்க இருந்து?
அண்ணா இல்லை, நான் ஐடி வேலைக்கோசரம் லேப்டாப் கொடுத்தீங்களா, அது என்கிட்ட தான் இருக்குது. நீ இல்லை இப்போ லேப்டாப் அன்றைக்கி ஒரு நாள் உங்கள் நான் கண்ணதாசன் எல்லாரும் தான்.
ஆ
நான் கண்ணதாசன் வாங்கணும், நான்
தயவு செஞ்சு தம்பி, தயவு செஞ்சு பேசாதீங்க.
இல்ல இல்ல இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா, நீங்க வந்து அதை திருடிட்டேன்னு சொல்லிட்டு போட்டு.
அவ்வளோதான், கட் பண்ணிட்டார். ஏன் அந்த வேலையை செஞ்சீங்க? நீ தான் குற்றமற்றவனாச்சே, லேப்டாப் ஏப்பா எடுத்துட்டு வந்து கொடுப்பா அப்படின்னு நீ பேச வேண்டியது தானே. ஏன்னா அந்த ஆள் இது வரைக்கும் என் ஃபோன் எடுக்கவே கிடையாது. நான் எவ்வளோ மெசேஜ் போட்டிருக்குன்றதை பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் கூட கடந்த 3 நாட்களாக அந்த ஆள்கிட்ட ஒரு பதிலும் கிடையாது. தரம் தாழ்ந்த ஒரு நபராக இன்றைக்கு வந்து ரம்ஜான் மாதம் இது, அவர்கள் மதிக்கக்கூடிய நபிகள் நாயகத்துடைய வரிகள் சொல்லணும்னா உழைப்பவனின் வேர்வை காய்வதற்குள் அவன் ஊதியத்தை கொடுத்து விடுன்னு சொல்றார் நபிகள் சொல்றீங்க. நீ உண்மையான ஒரு இறை நம்பிக்கை உள்ளவனாக இருந்தால், இறை நெறியை பின்பற்றுவனாக இருந்தால் நீ இவ்வளவு இழிவான ஒரு அரசியலை பண்ணுவியா நீ? அப்ப இவன் எவ்வளவு கேவலம் இந்த மக்கள் உணர்ற வரைக்கும் நான் இவனோட முகத்திரை கிழிச்செறிவேன். நான் இதே சென்னைக்குள்ளதான் இருந்துகிட்டு இருக்கேன், ஓடிலாம் ஒளியவே இல்லை. அவன் பொது வெளியில மன்னிப்பு கேட்கணும் mansoor alikhan. அது வரை ஒரு நடிகனா இருந்தா நீ இன்னொரு சொல்லிட்டு போவியா? நான் ஒரு சாதாரணமான ஏழை கூலி தொழிலாளின்றதுக்காக நீ எந்த குற்றச்சாட்டு வச்சுட்டு போறியா? நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன். நடிகர் mansoor alikhan பொது வெளியில மன்னிப்பு கேட்கணும்.
இல்லை தோழர், இப்போ வந்து வேற ஒரு கட்சியில் இருந்தீங்க, இப்போ என்ன கொள்கையை பார்த்து இவருக்கு வந்து பணி செய்யலாம்னு நீங்க?
எல்லா இடத்துலையும் எங்களுடைய கொள்கை தமிழ் தேசிய அரசியல் தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவருமே தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரானவர்கள் இல்லைன்னு டெல்லியில பேட்டி கொடுத்திருக்காரு, ஊடகங்களில் வந்திருக்காரு, அதெல்லாம் பாருங்க. இவரும் தமிழர் நாட்டை ஆள வேண்டும், தமிழர் இந்த மீனவர்களுடைய பிரச்சனை தீர்க்கும் எல்லாம் பேசினவர் தான். ஆனால் அது எல்லாம் வெறும் ஊடகங்களை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காரு தவிர செயல்முறையில வந்து பார்த்தீங்கன்னா எங்க எவ்வளோ கோடி பேரம் கொடுக்கலாம், எங்க எவ்வளோ வந்து பேரம் பேசலான்ற நிலைக்குள்ளதான் இருந்துகிட்டு இருக்காரு. அதனால தான் நாங்கள் வெளிப்படையாக அதை சொல்றோம், இது எங்களுக்கு பிடிக்காத அரசியல்னு சொல்றோம்.
இல்லை தோழர், இப்போ அவருடைய பதிவு ஒன்று பார்த்தா நாங்கள் வந்து பதவி எதுவும் கொடுக்கல, ஆஃபீஸ் பாய் ஏதாவது வர வச்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்கிறாரு.
அதாவது நேற்று காலை அவர் வெளியிட்ட அறிக்கையை தவிர்த்துட்டு இதற்கு முன்னாடி அவர் வெளியிட்ட எல்லா அறிக்கைகளையும் எடுத்து பாருங்க. இந்த பாலமுருகன் யாருன்னு கேட்கிறேன். இத்தனை காலமா பாலமுருகன் யாரு? இது வரைக்கும் அந்த முகத்தை நீங்க காட்டினதும் கிடையாது, அந்த பெயரை எதிரும் நீங்க பயன்படுத்தினதும் கிடையாது. இந்த கட்சியோட அபிடோட் முழுக்க நான் கொடுத்தேன். நீங்க திருட்டுத்தனமா டெல்லியில வந்து திருட்டுத்தனம் பண்ணியிருக்கீங்கன்றதெல்லாம் நான் சொல்ல வரேன். அதாவது இஸ்லாமியர்கள் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு எதிராக வேலை செஞ்சிருக்கீங்க, அதுக்கு எதிராக நாங்கள் உடைப்போம். 110 அபிடோட் எங்களுது, அதோட ஆதாரம் ஃபுல்லாக நான் வச்சிருக்கேன். யார் யார் பேர் பட்டியலோட இருக்கேன் என்கிட்ட, எந்த முகவரின்னு. இதை உடைக்கிற வேலையை நாங்கள் செய்வோம். இந்த பாலமுருகன் முதல்ல யார்? இது வரைக்கும் நீங்க எல்லாருமே ஊடகவியலாளர் கேளுங்க, இதுவரை அவர் வெளியிட்ட லெட்டர் பேர்ல கண்ணதாசன்ற பேர் இருந்துச்சா, பாலமுருகன்ற பேர் இருந்துச்சா?
இல்லை, நாங்களே பார்த்துருக்கோம், கண்ணதாசன் தான் இருக்கு.
அப்ப இப்ப திடீர்னு இந்த பாலமுருகன் எங்க இருந்து வந்தான்? யார் இந்த பாலமுருகன்? எனக்கு உண்மையிலே அந்த பாலமுருகன் எந்த வயசானவன் கூட தெரியாது, கட்சியில யாருக்குமே தெரியாது, யாரும் பார்த்தது கூட இருக்க மாட்டாங்க. திடீரென்று இந்த பாலமுருகன் எங்கிருந்து வந்தான்? இந்த கேள்விக்கு mansoor alikhan கிட்ட பதில் இருக்கா? அதான் கேள்வி.
சரி தோழர், இப்போ அதான் உங்களை வந்து ஒரு போஸ்டிங்கை கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் பாய்ன்னு சொன்னோன்னு உங்களோட மனநிலைமை எப்படி தோழர்?
இல்ல இது வந்து இயல்பானதுங்க. இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, எந்த காலத்திலும் அரசியல் அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குன்னா முதலாளித்துவ மனநிலை கொண்டவங்கள்ட்ட தான் அதிகாரம் இருக்கு. எங்களை போன்ற உழைப்பாளிகள், பாட்டாளி வர்க்கத்திலிருந்து வரக்கூடியவர்கள் எல்லாம் இவங்களுடைய உழைப்பு சுரண்டலுக்கு காலத்துக்கும் நாங்கள் ஆளாகிட்டு இருக்கோம். இது நான் நீண்ட காலமா இந்த 14 ஆண்டுகளை நான் அரசியல் இருக்கேன். 2010ல இருந்து தொடர்ச்சியா முழு நேரமா அரசியல் இருக்கேன். என்னுடைய பள்ளி படிப்பை பாதியில விட்டு ஓடியாந்தேன். முழு நேரமா தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள 14 ஆண்டுகளை வீணடிச்சிருக்கேன். இந்த 14 ஆண்டுகளை ஏகப்பட்ட உழைப்பு சுரண்டலை அனுபவிச்சிருக்கேன். ஆனால் நான் பார்த்த மற்ற தலைவர்களை விட இவர் மிக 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 மோசமான, நான் இது வரைக்கும் அண்ணன் வேல்முருகனோடலாம் இருந்தேன், இன்னைக்கும் அண்ணன் வேல்முருகன் மீது தனிப்பட்ட மதிப்புண்டு. அவர் திமுக ஆதரவு என்பதை மட்டும்தான் நான் இன்றைக்கு வரைக்கும் ஏற்கனவே தவிர்த்துட்டு மற்றபடி அவரை போன்ற தலைவர்கள் எல்லாம் இருந்தவன் இது போன்ற ஒரு சுத்தமான ஒரு அயோக்கிய பையனோட இருந்த நினைச்சு நான் ரொம்ப வெக்கப்படுறேன். மன்சூர் அலிகான் பொது வெளியில் உறுதியாக மன்னிப்பு கேட்கணும். அதுவரை நான் இன்னும் ஓரிரு நாளில் மன்சூர் அலிகான் குறித்த மன்சூர் அலிகான் என்னோடு பேசிய உரையாடல்கள் அடங்கிய வாட்ஸ்அப் மொத்தத்தையும் வெளியிட தயாராக இருக்கேன். அதற்குள்ளாக மன்சூர் அலிகான் பொது வெளியில் மன்னிப்பு கேட்கலன்னா, நீ மன்னிப்பு கேட்டுட்டுனா அந்த 110 அபிடோட் என்கிட்ட திருப்பி கொடுத்துரு. எங்களுடைய உறுப்பினரோட அபிடோட் தான் நீ தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்க, அதை எங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டு நீ மறுபடியும் என்ன இலவனா பண்ணிட்டு போ, எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் நீ பொதுவெளியில் மன்னிப்பு கேட்கலன்னா தேர்தல் ஆணையத்தில் 110 பேர்லையும் தனித்தனியாக நாங்கள் வந்து பதிவு இங்கிருந்து நாங்கள் வந்து லெட்டர் அனுப்புவோம். இந்த கட்சியை முடக்குவதற்கான அத்தனை வேலையும் செய்வோம்.
இப்போ அதிமுக கூட வந்து கூட்டணி வைக்கிறதா பேச்சுவார்த்தை, நீங்கள் அப்போ கூட இருந்தீங்களா தோழர்? என்ன நடந்தது,
அது காலையில் 10 மணிக்கு போகிறதுக்கு 9 மணிக்கு ஃபோன் அடிச்சு சொன்னார். சரி வேற வழி இல்லைன்னு போனோம். உண்மையிலே அதிமுகவோட கூட்டணி என்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு முடிவு. ஆனால் அதிலும் அவர் உறுதியாக இல்லை. அதான் உண்மை.
என்ன காரணத்துக்காக தோழர்? இப்போ நாம் தமிழர் ஒரு டைம் நின்னாரு, நின்ன மூணு திராவிட கட்சிகள் ஃபுல்லாமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சார். இப்போ கட்சி ஆரம்பிச்சனால என்ன காரணத்துக்காண்டி போய் வந்து கூட்டணி வைக்கிறார்?
ஏங்க, அவர் பிஜேபி கிட்டே 300 கோடி ரூபா கேட்டு பேசினாருங்க. இதே வடபழனியில ஒரு ஹோட்டலை வச்சு ஒரு திரைத்துறை பிரபலத்தோட பேசினாரு. நான் அந்த திரைத்துறை பிரபலத்தோட பேரை வெளியில் சொல்லணும்னு அவர் நினைச்சாருன்னா உறுதியாக சொல்லிடலாம்.
அது யாருன்னு சொல்ல முடியும்.
விரைவாக அதை சொல்லுவோம். இல்லை விரைவாக அதை சொல்லுவோம், அதுக்கான ஆதாரத்தோடய சொல்லுவோம்.
சரி,
ஏன்னா அவ அந்த திரைத்துறை பிரபலத்துக்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்க சொன்னது என்னுடைய ஃபோன்ல இருந்து தான். அவருடைய எண் இப்போ வரைக்கும் என்கிட்ட இருக்கு. அதனால் ஆதாரப்பூர்வம் வெளியிடுவோம். 300 கோடி ரூபாய் கேட்டாரா, 3 சீட்டு கேட்டாரா இல்லையான்றதை நான் வெளிப்படையாக வெளியிட தயாராக இருக்கு. அடுத்து எனக்கு இன்னும் ஓரிரு நாளில் மன்சூர் அலிகான் உறுதியாக பொதுவெளியில் மன்னிப்பு கேட்கலன்னா மன்சூர் அலிகானுடைய ஒட்டுமொத்த பிம்பத்தையும் உடைப்பது மட்டுமே என்னுடைய முதல் வேலையாக இருக்கும்.
இப்போ நீங்கள் ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டேங்கிறார்.
எடுக்க மாட்டார். மெசேஜ் எவ்வளோ மெசேஜ் போட்டிருக்குங்க. நான் சொல்றேன், விரைவாகவே என்னுடைய வாட்ஸ்அப் மொத்தத்தையும் வெளியிட தயாராக இருக்கேன். இதுவரை எந்த விதமான பதிலும் வரல.
இப்போ கட்சி நிர்வாகிகள் மற்றவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா?
எல்லா நிர்வாகிகளும் எங்களோட மட்டும்தான் இருக்காங்க. அவரோட அந்த குல்லா பாய்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. அவங்களோட பாய்ஸ் சொன்னா குல்லா பாய்ஸ் தான் அவரோட இருக்காங்க.
இப்போ அவருடைய மதம் சார்ந்தவங்க மட்டும்தான் கூட இருக்காங்க.
ஆமா, மதம் சார்ந்தவர்களை மட்டும்தான் கூட வச்சிருக்காரு.
அவங்க
மதம் சார்ந்தவர்களிடம் மட்டும்தான் ஆலோசனை செய்கிறார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இன்று வரை பிரச்சாரம் செய்த அத்தனை இடங்களும் இஸ்லாமியர்களிடம் மட்டும்தான்.
இல்லை, அவங்க சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது அழுத்தங்கள், ஏதாவது மிரட்டல் ஏதாவது?
யாராலையும் என்னை மிரட்ட முடியாது. நீங்க நினைக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் சும்மா ஏதோ இதுல இருந்து வந்துட்டு எங்க நடுத்தரில் இருந்து அவங்க சொன்ன மாதிரி ஆபீஸ் பாய் வேலைக்கு வந்தவங்க கிடையாது. அரசியலில் நீண்ட நெடி எனக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. கண்ணதாசன் போய் டிபார்ட்மெண்ட்ல சொல்ல சொல்லுங்க, எனக்கும் ஒரு பெயர் இருக்கு. இந்த ஆளுங்க இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நம்ம பயப்பட மாட்டோம், சரிங்களா? யாராலையும் மிரட்ட முடியாது. போனை எடுக்க மாட்டேன்றான், பயந்து ஓடுறானுங்க. பொருளாளர் இந்த சபீர் பேட்டி கொடுத்துருக்கான்ட்டு அவனுக்கு அடித்தேன், எடுக்கல, ஃபோன் எடுக்கல. அவங்க தான் என்னை பார்த்து பயந்துருக்காங்க, நான் அவங்கள பார்த்து பயப்பட
இப்போ ஃபோன் போட முடியுமா தோழர் லைவ்ல?
தாராளமாக போடுவோம். ஒரே ஒரு நிமிஷம், ஒரு ஃபோனை கட் பண்ணிடுறேன். ஒரு ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கு.
சரிங்க தோழர்.
ஷஃபீர் அகமது, இதை எப்படி நீங்கள் காட்டுவீங்கன்னு தெரியல, நான் அந்த பேரை அனுப்பி போட்டு விட்றேன்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய முகம் அவருடைய இதோட இருக்கும். விக்ரமராஜாவோட இருக்கக்கூடிய புகைப்படத்தை தான் வச்சிருப்பாரு. ஏன்னா அவர் வந்து உண்மை சொன்னால் அவர் கட்சிக்காரரே கிடையாது. அவர் பாடி அனைத்து வியாபாரிகள் சங்கத்துடைய தலைவர், அவ்வளோதான். அவரை இவர் வந்து கட்சியோடைய பொருளாளர் என்ற பேரில் வச்சுக்கிட்டு ஏமாற்றி சுற்றிட்டு இருக்காரு.
இல்லை, அவர் சைட்லேருந்து ஏதாவது விளக்கங்கள் கொடுத்தாங்களா மன்சூர்?
யார் தரப்புல இருந்து? யாருமே என்னை தொடர்பு கொண்டு இது வரைக்கும் எந்த விளக்கமும் தரல.
இப்போ இவ்வளோ ஊடகத்தில் நீங்கள் பேசுறீங்களா தோழர், ஏதாவது ஒரு கருத்துக்களோ பதிலோ இது எதுவுமே சொல்கிறது
இல்லை, அவங்க தரப்புல, அதான் சொல்கிறேன், அவங்க தரப்புல இருந்து இதுவரை என்னை யாரும் தொடர்பு கொள்ளவில்லை. நான் தொடர்பு கொண்டாலும் யாரும் எடுக்கிறதும் கிடையாது. யாருக்கு நான் மன்சூர் அலிகான் கூட அடிக்கிற எடுக்க மாட்டார். ஃபோன் போய்கிட்டு இருக்கு. உங்கள் கேமராவில் முடிஞ்சால் ஜூம் பண்ணிக்கோங்க அவருடைய இதை. அதனால் ஒன்றும் தவறு கிடையாது.
தெரியுது தோழர், தெரியுது.
இந்த சஃபீர் அகமது என்கிட்ட பல முறை கெஞ்சினவர், நீங்கள் எல்லாம் இதை விட்டு போகக்கூடாதுன்னு. ஆனால் இன்னைக்கு போய் உட்காந்துக்கிட்டு, அதான் இறை அச்சம்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் துளியும் இல்லாத ஆட்கள் தான் இவங்கெல்லாம். இவரெல்லாம் மதத்தின் பெயரால் ஊரை ஏமாற்றிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வந்து ஒரு நாளை விட்டுட்டு போக மாட்டோம், அமைதியாக கடந்து போகிறதா கிடையாது. உண்மையில் மன்சூர் அலிகான் முகத்திரையை கிழிக்காமல் விட மாட்டோம்.
இல்லை தோழர், இப்போ உங்களை நம்பி வந்து ஒரு கட்சியிலேருந்து கூப்பிடுறாங்க, இப்போ நீங்கள் போய் பணி செய்கிறீங்க, ஏன் என்ன காரணம்னு ஒன்று இருக்கும்ல, எதனால வந்து உங்களுடைய கொள்கையிலையோ நீங்கள் சொல்கிற கருத்துக்களை எதனால ஏற்க மாட்டுறாங்க?
இல்லை, இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தான் என்ற அகந்தை அதிகமாக இருக்குது. இவர் ஒரு நடிகர் இல்லையா, பிரபலம் இல்லையா, அதனால என்னென்ன எல்லாம் நாங்கள் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்குவோம். நாங்கள் என்னென்னா இவர் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு போய் வேலை மட்டும் செய்யணும். ஆனால் ஒருத்தரையும் இவர் இன்னைக்கு வரைக்கும் கட்சிக்குள்ள சேர்த்ததே இல்லை. போட்ட எல்லா நிர்வாகிகளும், மாநில மகளிர் அணியாக இருக்கட்டும், இளைஞர் அணியாக இருக்கட்டும், துணை பொதுச் செயலாளர், தலைமை செயலாளர் எல்லாருமே நாங்கள் போட்ட பொறுப்பாளர்கள். ஒருத்தர் கூட இவர் கொடுக்கவே இல்லை. ஆனால் அவர் பொருளாளராக அவருடைய மதத்தை சேர்ந்தவரை வச்சுக்கிட்டார். நாங்கள் தலையிட சரி, அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. அதை தாண்டி வேறு எந்த நிர்வாகியும் அவர் கொடுத்ததே கிடையாது. கட்சிக்கு வெளியே இருக்கக்கூடிய லெட்டர்பேட் அமைப்புகள், இந்த தமிழ்நாடு மதுக்குடிப்பர் விழிப்புணர்வு சங்கம்னு ஒரு அரபோத்த ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருக்கான், செல்லப்பாண்டியன்னு. அவனுக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவனுடைய போஸ்ட் சென்னை முழுக்க எங்கேயா பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஒட்டியிருக்கான். அந்த போஸ்ட்டில் பாருங்கன்னா மேலே பொதுச் செயலாளர்னு என்னுடைய படத்தோட என்னுடைய கான்டாக்ட் நம்பரோட இருக்கும். எங்களுடைய நிர்வாகிகள் 6 பேருடைய படத்தை போட்டு போஸ்ட் அடிச்சு அவனே 6 பிட்டு போஸ்ட் சென்னைக்குள்ள ஒட்டிட்டு இப்போ சொல்றான் அவர் வந்து பொதுச் செயலாளர் இல்லைன்னு. ஏன்னா அயோக்கியத்தனமா இல்லை உனக்கு?
அடுத்து என்ன தோழர் பண்ண போறீங்க?
இல்லை, உறுதியாக தேர்தல் ஆணையத்தை அணுகுவோம். மன்சூர் அலிகான் குறித்த அத்தனை ஆதாரங்களையும் வெளியிடுவோம். அவர் உடனடியாக பொது வெளியில் மன்னிப்பு கேட்கணும். நான் வந்து அவர் மீது வைத்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய், நாங்கள் தான் அவரை வந்து தவறு செய்திருக்கோம், அதனால வந்து இந்த விடயத்தில் வந்து கண்ணதாசன் வந்து அமைதியாக இருக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். பொதுவெளியில் அவர் மன்னிப்பு கேட்டார்னா எங்கள் நிர்வாகிகளோடு கலந்து பேசி விரைவாக நாங்கள் இது குறித்து ஒரு முடிவுக்கு வருவோம்.
இல்லை தோழர், உங்கள் மேலே வந்து இப்போ ஒரு நார்மல் ஒரு குற்றச்சாட்டுன்னு ஓகே, திருட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, அது உங்கள் பேரை வந்து இவ்வளோ நாள் நீங்கள் கட்சியில் வேலை பார்த்துருப்பீங்க, உங்களுடைய பேரை வந்து கலங்கப்படுத்துகிற மாதிரி தான். அதுக்கு ஏதாவது
அல்ல, அதுதாங்க ஒரு கூலிக்காரனாக இருந்தானா அவனை திருடன் சொன்னால் அந்த சமூகம் ஒத்துக்கும்.
ஆ
நான் வந்து ஒரு கூலிக்காரன் தானே, நான் அவர் நடிகர், பெரிய நடிகர். ஆனால் அவன் ஒன்னா நம்பர் திருட்டு பையன், அவன் வழக்கு ஹிஸ்டரி சொல்லுது. காலையில் ஒரு வழக்கு எடுத்து படிக்கிறேன். 2003 எங்கள் சூளைமேடு பகுதியில் அப்பாவு அப்படின்ற ஒருத்தருடைய இடத்துல 3300 ஸ்கொயர் ஃபீட் சதுரடி உள்ள ஒரு இடத்த போலியான ஆவணத்தை தயார் பண்ணி அவன் வந்து வித்திருக்கான். அந்த இடம் மீது வழக்கு போகுது நீதிமன்றத்தில். உயர் நீதிமன்றத்தில் 2012 அவரும் அவருடைய மன்சூர் அலிகானும் மன்சூர் அலிகானுடைய மனைவி அபிதா பானுவும் ஒரு எதிர்மனு பிரமாண பத்திரம் சொல்லக்கூடிய அதை தாக்கல் பண்றாங்க. அதுவும் போலியான ஆவணமா உயர்நீதிமன்றத்திலே போலியான ஆவணத்தை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதனால 2017 உயர்நீதிமன்றமே வந்து கண்டிச்சு இவர் மீது வழக்கு போடணும்னு சொல்லி சூளைமேடு காவல்துறை வந்து 420 வழக்கே அவர் மேல போட்டிருக்கு. இவர் சொல்றாரு நான் திருடன்னு. என் மேல என் வரலாறு எடுத்து பார்க்க சொல்லு, என் மேல தேச துரோக வழக்கு இருக்கு, என் மேல வந்து பொது போராட்டத்தில் ஈடுபட்டதா வழக்கு இருக்கு, கூட்டங்கள்ல பேசுறதா வழக்கு இருக்கு, இது வரைக்கும் ஒரு அடிதடி வழக்கு இருக்கு. mansoor alikhan நிரூபிக்க சொல்லு, நான் mansoor alikhan மேல இருக்க அத்தனை வழக்குகள் நிரூபிச்சு காட்டுறேன். யார் யாரை குற்றவாளின்னு சொல்றது, யார் யாரை திருடன்னு சொல்றது? ஒரு அயோக்கிய பையன் நீ வந்து ஏமாத்திட்டு சுத்திக்கிட்டு இருக்க, ஊரை ஏமாத்தி சுத்திக்கிட்டு இருக்க. நீ உன் மத சாயம் இப்ப வெளுத்து போச்சு. நீ வந்து எனக்கு வந்து என்னை வேற எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியல. கண்ணதாசன் வந்து வேற எந்த குற்றம், ஏன்னா பொதுவெளியில முழுக்க நான் தான் இந்திய ஜனநாயக புலிகள் என்றாலே பொதுவெளியில் ஊடக தொடர்பாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த கூட்டங்கள் ஒருங்கிணைக்கிறதா இருக்கட்டும், எல்லா வேலையும் செஞ்சவன் நான் மட்டும்தானே. அப்புறம் வேற என்ன குற்றச்சாட்டு வைக்க முடியும்?
இப்போ இந்த கூட்டம் போட்ட 2 கூட்டம் நடத்துனீங்க சொல்ல, அதில் என்னென்ன கஷ்டங்கள் தோழர் அனுபவிச்சீங்க?
இல்லை, கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய உழைப்பு தான் அதிகம். இப்போ காலையில் கூட இந்த கீழக்கரை பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைத்த அன்பிற்குரிய தோழர் கீழே பிரபாகரன், அவர் கட்சியோட மாநில செயலாளராக இருந்தவர், அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். 2 பக்கம் உள்ள ஒரு அறிக்கை, அவருடைய லெட்டர் பேர்ல ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. வாய்ப்புள்ள உறவுகள் அதை பார்த்துருப்பீங்க. அதில் அந்த மாதிரி வந்து அவங்க கூட்டத்துக்காக கடுமையாக உழைச்சிருக்காங்க. இவர் வருவார், பேசுவார், போயிடுவார், அவ்வளோதான். அதை தாண்டி இவருடைய வேலைன்னு ஒன்று கிடையாது. ஆனால் கூட்டங்களை நாங்கள் எதிர்கொண்ட பெரிய சிக்கல் என்ன தெரியுங்களா? நாங்கள் மேடையில் பேசணும்னா பேச விட மாட்டார். மைக்கை வாங்கி ஒரு மைக்கை கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் ஏதாவது ஒரு கருத்து சொல்லும்போது இடையிடையில பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி அதை கலைச்சி விட்டு போயிட்டே இருப்பார். இது எங்களுக்கு ஒரு பெரிய உளவியல் பிரச்சனை. ஏன்னா ஒரு பொதுக்கூட்டத்தில் மக்கள்கிட்ட நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க முடியாது. நீங்கள் ஊடகவியலாளர்கள் வந்து அந்த பொதுக்கூட்டங்களை கவர் பண்ணுற ஊடகவியலாளருக்கு தெரியும் இவருடைய நடைமுறை என்னவா இருக்கும். இது எங்களுக்கு பெரிய சிக்கல் உரிய விஷயம் இதுதான். மற்றபடி இப்போ எங்களுக்கு பொதுக்கூட்டம் நடத்தினதோ ஆர்ப்பாட்டம் நடத்துறதோ எங்களுக்கு புதுசு கிடையாதுங்க. நான் பல ஆண்டுகளாக இந்த வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து அதில் எங்களுக்கு ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது.
நீங்கள் அலுவலகத்துக்கு போறீங்க, இப்போ தினமும் சந்திப்பீங்க, 2 மாத காலமாக கூட இருந்துறீங்க, என்ன மாதிரி வந்து உங்ககிட்ட வந்து அணுகுமுறை அவர் இது பண்ண?
இல்லை, அவர் வந்து போனோம்னா யார்ட்டையும் ஒழுங்காக பேச மாட்டார். ஃபோனை நோண்டிக்கிட்டு நம்ம ஏதாவது பேசினா கூட காதில் வாங்க மாட்டார். அப்படியே தலையை அப்படி இப்படி ஆட்டுவார், தானாகவே பேசுவார், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார். மற்றபடி அவர் ஒரு இயல்பு நிலையில் யார்ட்டையும் பேசுனது நான் பார்த்ததே கிடையாது. அதிகபட்சமாக என்கிட்ட மட்டும்தான் முழுமையான தொடர்பில் இருந்தார். எப்போதும் வாட்ஸ்அப்பில் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 30 முறையாவது எனக்கு கால் பண்ணுவார். ஏன்னா அவருடைய எல்லா வேலை திட்டங்களையும் திட்டமிட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், அதை ஒழுங்குபடுத்தி கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லா வேலையும் நான் தான் செஞ்சிருக்கேன். அவர் இத்தனை காலம் கொடுக்கப்பட்ட லெட்டர்பேட் அறிக்கை அத்தனையும் அவர் எனக்கு வாய்ஸாக போடுவார்.
கண்ணதாசன் இதை நம்ம வந்து அறிக்கையை கொடுக்கணும் வாய்ஸாக போட்டார்னா அதை சரியாக ஒழுங்குபடுத்தி அதை லெட்டர் பேடாக மாற்றி கொடுக்குற வேலையை முழுக்க நான் தான் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த அடிப்படையில் என்னை தாண்டி எனக்கு தெரிஞ்சு அவர் என்னை மாதிரி வேற யார்ட்டையும் இவ்வளோலாம் பேசியிருக்க மாட்டார். அப்படி அவருக்காக உழைச்ச ஒருத்தனை தான் இன்னைக்கு இவ்வளோ கீழ்த்தரமாக விமர்சனம் வச்சிருக்காரு.
இல்லை கட்சிக்கு சின்ன ஏதாவது ஒதுக்கியிருக்காங்களா தோழர்?
என்ன பதிவே ஆகலைங்க. தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்பட்ட கட்சி அவ்வளோதான். இன்னும் பதிவு என்ன பெறப்படாத ஒரு கட்சி தான். அதுக்கு பண்ணாமல் நீங்கள் எப்படி சின்னம் கிடைச்சிரும்? அதனால இன்னும் பதிவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதற்குள்ளாக இவ்வளோ செயல்பாடுகள் ரொம்ப மோசமாக இருக்கிறதால இந்த பதிவை நான் நிறுத்த சொல்லி அடுத்து மேல்முறையீடு செய்ய இருக்கேன்.